இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வேலை கேட்டு நடுரோட்டில் தீ வைத்து தற்கொலைக்கு முயன்ற இளைஞர், புதுச்சேரியில் பரபரப்பு. காரைக்காலில் கோலாகலமாக தொடங்கியது கார்னிவல் திருவிழா, ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. தை அமாவாசை, புதுச்சேரியில் கடற்கரையில் சுவாமிகளுக்கு தீர்த்தவாரி, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பொதுமக்கள். புதுச்சேரியில் சற்று மனநலம் பாதிக்கப்பட்ட வாலிபர் ஹோட்டல் பணியிலிருந்து தன்னை நீக்கிய நிர்வாகத்தை கண்டித்து தன் மீது பெட்ரோல் ஊற்றி கொளுத்திக் கொண்டு விழுப்புரம் puducherry சாலையில் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதை தொடர்ந்து பொதுமக்கள் வாலிபரை தீக்காயங்களுடன் மீட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னையை சேர்ந்தவர் வெங்கடேசன். இவர் கடந்த 2 வருடங்களாக puducherry Govindasalai பகுதியில் தங்கி ரெட்டியார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள ஹோட்டல் ஒன்றில் பணிபுரிந்து வந்தார். இதனிடையே கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு தன்னுடன் பணிபுரிந்த பெண் ஊழியர் ஒருவரை ஒரு தலையாக காதலித்து அவருக்கு ஆபாச குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளார். இதுகுறித்து அந்த பெண் ஹோட்டல் நிர்வாகத்திடம் தெரிவிக்க அவர்கள் சற்று மனநலம் பாதிக்கப்பட்ட வெங்கடேசனை எச்சரித்து பணி நீக்கம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து தினமும் மது அருந்திவிட்டு ஹோட்டல் அருகே வந்து அமர்வதும் அங்கு பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஆபாச குறுஞ்செய்தி அனுப்பி வந்துள்ளார். இது தொடர்பாக ஹோட்டல் நிர்வாகம் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் என்பதால் வெங்கடேசனை எச்சரித்து அனுப்பினர். இந்த நிலையில் இன்று காலை விழுப்புரம் puducherry நெடுஞ்சாலையில் உள்ள ஹோட்டல் அருகே கையில் பெட்ரோல் பாட்டிலுடன் வந்த வெங்கடேஷ் தன்னை பணி நீக்கம் செய்த நிர்வாகத்தை கண்டித்து தன் கையில் வைத்திருந்த பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு தீயிட்டு சாலையின் தடுப்பு மீது ஏறி எதிர் திசைக்கு கூச்சலிட்டு ஓடினார். அப்போது அதனை பார்த்த அங்கிருந்த பொதுமக்கள் வெங்கடேசன் மீது தண்ணீர் ஊற்றி தீயை அணைத்தனர். தொடர்ந்து இது குறித்து ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்திற்கு அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தீக்காயங்களுடன் இருந்த வெங்கடேசனை ஆம்புலன்ஸில் ஏற்றி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்து தற்கொலை முயற்சி தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றனர். வாலிபர் தற்கொலை முயற்சி சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வெங்கடேசன் கடந்த ஒரு வருடம் முன்பு கோரிமேடு பகுதியில் ஒரு பேக்கரியில் பணிபுரிந்த போது அங்கு ஒரு பெண்ணை ஒருதலையாக காதலித்து கத்தியால் கழுத்தை அறுத்து கொண்டு தற்கொலைக்கு முயற்சித்துள்ளார். இதனால் அங்கிருந்து அவரை பணி நீக்கம் செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
காரைக்காலில் கோலாகலமாக தொடங்கிய புகழ்பெற்ற கார்னிவல் விழா. சாலையோர கலை நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்த அமைச்சர். 100க்கும் மேற்பட்ட வாகனங்களில் ஒலிபெருக்கி வைத்து ஆயிரக்கணக்கான மாணவர்கள், நாட்டுப்புற கலைஞர்கள் வண்ணமயமாக நடனமாடி பங்கேற்பு. பல்லாயிரக்கணக்கான மக்கள் கண்டு களித்தனர். puducherry மாநில சுற்றுலாத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் காரைக்கால் மாவட்டத்தில் பொங்கல் பண்டிகையையொட்டி புகழ்பெற்ற கார்னிவல் திருவிழா இன்று கோலாகலமாக தொடங்கியது. 3 நாட்கள் நடைபெறவுள்ள இவ்விழாவில் தொடக்க நிகழ்ச்சியாக சாலையோர கலை நிகழ்ச்சி பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. விழாவினை puducherry மாநில குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம், மாவட்ட ஆட்சியர் பிரகாஷ் மற்றும் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். பின்னர் நடைபெற்ற ஊர்வலத்தில் 100க்கும் மேற்பட்ட கனரக வாகனங்களில் ஒலிபெருக்கி வைத்து 1000க்கும் மேற்பட்ட கலைஞர்கள், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் பல்வேறு வேடங்கள் அணிந்து பல்வேறு இசை வாத்தியங்களை முழங்கியும் காண்போரை கவரும் விதமாக பல்வேறு அம்சங்களுடன் சாலையோர கலை விழா நடத்தி சிறப்பித்தனர். இதில் பெண் சுதந்திரம், மதுவுக்கு எதிரான விழிப்புணர்வு, விவசாயம் ஊக்கப்படுத்துதல் விதமும் நாட்டுப்புற கலைகளும் பாரம்பரிய விளையாட்டும் இடம்பெற்றுள்ளது. வெளிமாநில கலைஞர்கள் பங்கேற்று அவர்களின் பாரம்பரிய உடைகளுடன் நடனங்களை அரங்கேற்றியது காண்போரை கண்கவர செய்தது. அதேபோல அரசு கல்லூரி மாணவர்கள் கலர் கலர் வண்ண உடைகளில் அணிந்து சினிமா பாடலுக்கு நடனமாடி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தனர். இதில் அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் வெளிமாநில கலைஞர்கள், அரசு துறை சார்ந்த நிர்வாகிகள் ஆவலுடன் பங்கேற்றனர். இந்த கலை விழா காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தொடங்கி கிழக்கு புறவழி சாலையில் உள்ள உள்விளையாட்டு அரங்கிற்கு சென்றது. இந்த கலை விழா காரைக்கால், நாகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வருகின்றனர். மேலும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரியில் தை அமாவாசையை முன்னிட்டு கடற்கரையில் பிரசித்தி பெற்ற கோவில்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட உற்சவ சுவாமிகள் தீர்த்தவாரி நடைபெற்றது. மேலும் தை அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வழங்கும் நிகழ்வும் நடைபெற்றது. ஆண்டுதோறும் தை மாதத்தில் வரும் அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பல்வேறு பகுதிகளில் உள்ள கோவில்களிலிருந்து உற்சவர்கள் அலங்கரித்து தீர்த்தவாரிக்கு கடற்கரைக்கு கொண்டுவரப்பட்டு எழுந்தருள செய்வர். தை அமாவாசையை முன்னிட்டு காலை தீர்த்தவாரிக்காக மணக்குள விநாயகர், வேதபுரீஸ்வரர், முத்துமாரியம்மன், லாஸ்பேட்டை சிவசுப்பிரமணிய சுவாமி, தண்டுமுத்து மாரியம்மன் மற்றும் வரதராஜ பெருமாள் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களிலிருந்து உற்சவர்கள் அலங்கரிக்கப்பட்டு கடற்கரையில் எழுந்தருளினர். கடல் தீர்த்தவாரிக்கு எழுந்தருளிய சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு கடலில் தீர்த்தவாரி நடைபெற்று அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் puducherry மற்றும் அண்டை மாவட்ட பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டு சென்றனர். இதேபோன்று தை அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வழங்கும் நிகழ்வும் கடற்கரை சாலையில் நடைபெற்றது.
காரைக்காலில் கார்னிவல் விழாவில் 22வது மலர் காய் கனி கண்காட்சியில் 40,000த்திற்கும் மேற்பட்ட பூக்கள் காண குவிந்த ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள். பாகற்காய் வைத்து பிரம்மாண்டமாக செய்யப்பட்ட கொம்பன் யானை, திராட்சை பழங்களால் அலங்கரிக்கப்பட்ட காளைகள், சினிமா ஷூட்டிங் செட்டை மிஞ்சும் அளவிற்கு மலர்களால் உருவாக்கப்பட்ட கண்காட்சியில் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் கார்னிவல் திருவிழா இன்று கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் வேளாண் துறை சார்பில் 22வது மலர் கண்காட்சி பிரம்மாண்டமான முறையில் அமைக்கப்பட்டுள்ளது. காரைக்கால் விளையாட்டு மைதானத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த மலர் கண்காட்சியில் 30,000 சதுர பரப்பில் 400க்கும் மேற்பட்ட பூக்கள் வகையான மற்றும் 40,000த்திற்கும் மேற்பட்ட பூஞ்செடிகள், 250க்கும் அதிகமான வகையிலான பழச்செடிகள், மரக்கன்றுகள் காட்சிப்படுத்தப்பட்டது. குறிப்பாக கண்காட்சியில் மலை பிரதேசங்களிலும் குளிரான பகுதியிலும் வளர்கிற celosia, ceratherium rainbow, anthurium, red flamingo, poinsettia, zinnia, balsam, oxalis, gloxinia, Bellbeckia, Asia majestic flower, violet செவந்தி, cosmos, poinsettia உள்ளிட்ட பல்வேறு வகையான பூக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டது. இது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களில் நடைபெறும் மலர் கண்காட்சி போன்று மிக பிரம்மாண்டமாக இந்த மலர் கண்காட்சி அமைக்கப்பட்டிருந்தது. இதில் முழுமையாக திராட்சை பழங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட முரட்டு காளை வண்டியும், பாகற்காய்கள் கொண்டு உருவாக்கப்பட்ட பிரம்மாண்டமான கொம்பன் யானையும் பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளையும் பிரமிக்க வைத்தது. மேலும் வண்ணத்து பூச்சி, மயில், இதய வடிவத்திலான பிரம்மாண்ட பூந்தொட்டிகள், மனித உருவிலான பல வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட காட்சிகள் கண்களுக்கு விருந்தாக அமைந்தது. சினிமா ஷூட்டிங் செட்டை மிஞ்சும் அளவிற்கு மலர்களால் உருவாக்கப்பட்டுள்ள இந்த கண்காட்சியினை இன்று பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்து சென்றனர். இந்த மலர் கண்காட்சியில் நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சை பகுதியிலிருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் கண்டு களித்தனர். இன்று தொடங்கிய இந்த மலர் கண்காட்சி தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெறுகிறது. புதுச்சேரியில் காணும் பொங்கலையொட்டி சுற்றுலா தலங்கள், கடற்கரைகளில் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குவிந்தனர். அதிக அளவு பொதுமக்கள் கடற்கரை சாலைகளில் குவிந்ததால் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். பொங்கல் பண்டிகை 15ஆம் தேதியும் 16ஆம் தேதி மாட்டுப் பொங்கலும் மற்றும் நேற்று காணும் பொங்கலும் மக்கள் உற்சாகமாக கொண்டாடினர். சிறுவர்கள் பெரியவர்களை வணங்கி ஆசி பெற்று பொங்கல் காசு பெற்றனர். மேலும் பலரும் குடும்பத்துடன் சுற்றுலா தலங்களுக்கு சென்று மகிழ்ச்சியுடன் பொழுதை கழித்தனர். குறிப்பாக கடற்கரை சாலை, பாரதி பூங்கா பகுதிகளில் பொதுமக்கள் பகல் முழுவதும் காணும் பொங்கலை தங்கள் குடும்பத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். அதிக அளவு பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடற்கரை சாலை மற்றும் பாரதி பூங்காவில் குவிந்ததால் பாதுகாப்பு பணியில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
தோழர் ஜீவானந்தம் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி சாரம் அவ்வை திடலில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜான்குமார், ரமேஷ், தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன், சாய் சரவணன் குமார் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். காரைக்கால் கார்னிவல் திருவிழாவில் தேனிசை தென்றல் தேவா இசை நிகழ்ச்சி. பாடகர் தேவா இசை நிகழ்ச்சியை காண பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்த லட்சக்கணக்கான மக்கள். காரைக்கால் மாவட்டத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புதுவை சுற்றுலாத்துறை மற்றும் காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் இணைந்து 3 நாட்கள் கார்னிவல் திருவிழா நடைபெற்று வருகிறது. இதில் பல்வேறு போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் நடைபெறவுள்ளது. இந்த கார்னிவல் திருவிழாவின் இரண்டாவது நாளான இன்று தேனிசை தென்றல் தேவா மற்றும் அவரது குழுவினர் பாடல் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தேவா மற்றும் ஸ்ரீகாந்த் தேவாவுடன் அனுராதா ஸ்ரீராம், பிரியங்கா, அஜய் கிருஷ்ணா ஆகியோரின் பாடல் கச்சேரி விமர்சையாக நடைபெற்றது. அப்பொழுது தேனிசை தென்றல் தேவா கவலைப்படாதே சகோதரா என்று பாடல் பாடியவுடன் ஒட்டுமொத்த கூட்டமும் வைபாகி உற்சாகமடைந்தனர். மேலும் தேனிசை தென்றல் தேவா அவர்களின் இசை நிகழ்ச்சியை காண்பதற்காக காரைக்காலை ஒட்டியுள்ள நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தந்து இசை நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். மேலும் தேவா அவரது குழுவினர் பல்வேறு பிரபல இசைகளை பாடி சுற்றுலா பயணிகளை மகிழ வைத்தார்கள். கார்னிவல் திருவிழா இசை நிகழ்ச்சியை முன்னிட்டு 300க்கும் மேற்பட்ட போலீசார் பல்வேறு பகுதிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். பொங்கல் திருநாளை முன்னிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் படிப்பகம், புதுவை போதி கலைக்கூடம் மற்றும் GN பாளையம் பேட் இளைஞர்கள் நடத்திய 10ஆம் ஆண்டு பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது.
puducherry Villianur தொகுதிக்குட்பட்ட GN பாளையம் பேட் பகுதியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் படிப்பகம், புதுவை போதி கலைக்கூடம் மற்றும் GN பாளையம் பேட் இளைஞர்கள் சார்பில் 10ஆம் ஆண்டு பொங்கல் விழா புதுவை தாய்மண் கலைக்குழுவின் கிராமிய கலை நிகழ்ச்சியோடு துவங்கியது. பொங்கல் திருநாளை முன்னிட்டு பெண்களுக்கான கோலப்போட்டி, பள்ளி மாணவர்களுக்கான விளையாட்டுப் போட்டி, இளைஞர்களுக்கான விளையாட்டுப் போட்டி என பல்வேறு போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து பரிசளிப்பு விழா மற்றும் puducherry வெற்றி கலைக்கூடம் நாடக நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு 2 நாட்கள் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதல் நாளில் நடைபெற்ற நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக puducherry சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாள் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட வில்லியனூர் காவல் நிலைய ஆய்வாளர் கலைச்செல்வன் மாணவர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் மத்தியில் சிறப்புரையாற்றி மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் போதி கலைக்கூடம் தலைவர் ஆனந்த் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் puducherry படைப்பாளர் இயக்கம் நிறுவனர் கலைமாமணி ஆறு செல்வம், புண்ணியகோடி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் கிராம பஞ்சாயத்து நிர்வாகிகள் பொன் ஆறுமுகம், வீரக்கண்ணு, வீரமுத்து, புவனேஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கனகராஜ், ரகு சாலமன், பாலசுப்பிரமணியம், கிருஷ்ணா, முகிலன், கபிலன், சாரதி, சஞ்சய், ஆதி, வசந்த் மற்றும் ஊர் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 109வது பிறந்த தினம். எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி அதிமுகவினர் உற்சாகமாக கொண்டாடினர். தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் நிறுவனருமான பொன்மன செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் 109வது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்ட அதிமுக சார்பில் கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தில் அமைந்துள்ள கட்சியின் நிறுவன தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக மாவட்ட செயலாளருமான MV Omalingam தலைமையில் மாநில, மாவட்ட, தொகுதி கழக நிர்வாகிகள் மாலை அணிவித்து மலர் தூவி கழக கொடியை ஏற்றி சிறப்பாக கொண்டாடினர். விழாவில் மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியாக கொண்டாடினர். இதில் மாவட்ட இணை செயலாளர்கள் ஜீவானந்தம், CRC Aripu, இணை செயலாளர் குரு வீராசாமி, கருணாநிதி, எம்ஜிஆர் மன்ற ரவி, சிறுபான்மை அணி சகாயராஜ், தம்பி ராமதாஸ், சுரேஷ், ஜீவானந்தம், இலக்கிய அணி ஆதிமுத்து, எம்ஜிஆர் மன்ற இளைஞர் அணி செயலாளர் நிஜித் உள்ளிட்ட திரளான தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் காரைக்காலில் அமைந்துள்ள தமிழக அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் அதிமுக கட்சியின் நிறுவன தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எம்ஜிஆரின் பிறந்த நாள் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அதிமுக கழக கொடி மற்றும் அண்ணா தொழிற்சங்க கொடிகளை அதிமுக மாவட்ட செயலாளர் MV Omalingam ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். காரைக்கால் கிளை அண்ணா தொழிற்சங்கத்தின் சார்பில் நாகை மண்டல பொருளாளர் நமச்சிவாயம், கிளைத் தலைவர் தேவாதிராஜன், தலைவர் மகாவிஷ்ணு, செயலர் கேசவன், பொருளாளர் மதியழகன் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாவட்ட செயலாளர் MV Omalingam உள்ளிட்ட அதிமுகவினர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து காரைக்கால் அம்மையார் அன்னதான மண்டபத்தில் மாவட்ட செயலாளர் MV Omalingam ஏற்பாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதுபோல மாவட்டம் முழுவதும் திருநள்ளாறு, திருப்பட்டினம், நெடுங்காடு, கோட்டுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 109வது பிறந்தநாள் விழா அமமுக மேற்கு மாநில செயலாளர் ST Sekar தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் TTV Dinakaran ஆணைக்கிணங்க இதய தெய்வம் பொன்மன செம்மல் புரட்சித் தலைவரின் 109வது பிறந்த தினத்தை முன்னிட்டு வில்லியனூரில் உள்ள அமமுக மாநில தலைமை கழகத்திலும் அலங்கரிக்கப்பட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு, அதனைத் தொடர்ந்து வில்லியனூர் பைபாஸில் உள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவித்து அமமுக மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar தலைமையில் புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, இணை செயலாளர் காமாட்சி, பொருளாளர் கணேசன், துணை செயலாளர் தாட்சான் கலைவாணி, அணி செயலாளர்கள் எம்ஜிஆர் மன்ற செயலர் நந்தகோபால், மருத்துவ அணி செயலர் டாக்டர் சிலம்பரசன், தொகுதி செயலாளர்கள் செந்தில் என்கிற குமாரவேல், ராமச்சந்திரன், குமார், ராமர் மற்றும் மாநில கழக நிர்வாகிகள், பிற அணிகளின் செயலாளர்கள், தொகுதி கழக செயலாளர்கள், கழக முன்னோடிகள் இப்படி ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உழவர்கரை தொகுதியில் நடைபெற்ற மாபெரும் பொங்கல் பெருவிழா கலை நிகழ்ச்சிகளுடன் பரிசுகள் வழங்கி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. தமிழர் திருநாளை முன்னிட்டு உழவர்கரை தொகுதியில் மாபெரும் பொங்கல் பெருவிழா நடைபெற்றது. இந்த பெருவிழாவில் முதல் கட்டமாக சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறுவர், சிறுமியர், இளைஞர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் உட்பட அனைத்து தரப்பு மக்களும் பங்கேற்கும் வகையில் பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சமூக சேவகர் டாக்டர் எஸ். சந்தானம் தலைமை தாங்கி விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு எழுது பொருட்களும், மகளிருக்கான கோலப் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற முதல் 3 நபர்களுக்கு சிறப்பு பரிசும் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு ஹாட் லஞ்ச் பேக் வழங்கியும் மற்றும் இப்பகுதியைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஸ்கூல் பேக்கும் வழங்கப்பட்டது. மேலும் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஆறுதல் பரிசுகள் வழங்கப்பட்டன.
இதில் உழவர்கரை, மூலக்குளம், ஜே நகர் பகுதியைச் சேர்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் உழவர்கரை சுபாஷ் சந்திரபோஸ் மன்றத்தின் முக்கிய நிர்வாகியான வெற்றிவேல் முன்னிலையில் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் தமிழ் ஒலி ஸ்ரீபதி ஆரோக்கியதாஸ் மற்றும் அட்வொகேட் மணிகண்டன் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியினை பிரதீப், வெங்கடேசன், பிரசன்னா, ஆல்பர்ட் ஆகியோர் தொகுத்து வழங்கினர். மேலும் சமத்துவ பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நேற்று இரவு வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதனை திரளான பொதுமக்கள் கண்டுகளித்தனர். சிவராந்தகம் கிறிஸ்தவ திருச்சபையில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து உற்சாகமாக கொண்டாடினர். புதுவை மாநிலம் சிவராந்தகம் கிறிஸ்தவ திருச்சபையில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழா சபை போதகர் பாஸ்டர் ரஞ்சித் குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சதாசிவ அறக்கட்டளை தலைவர் எஸ் ரங்கன், NR Congress மாநில மகளிர் அணி செயலாளர் சத்யா ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் சபை மூப்பர்கள் கலைச்செல்வி, இளவரசன், சகஸ்ராமன் மற்றும் சபை விசுவாச பிள்ளைகள் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். விழாவில் சபை பிள்ளைகளும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து விழாவை சிறப்பித்தனர். இதனை ஏராளமான மக்கள் கண்டுகளித்தனர். விழாவின் முடிவில் சதாசிவ அறக்கட்டளை தலைவர் எஸ் ரங்கன், NR Congress மாநில மகளிர் அணி செயலாளர் சத்யா ஆகியோர் கலந்து கொண்டு பொங்கல் பாத்திரம், கரும்பு, பொங்கல் வைப்பதற்கான அரிசி, பருப்பு, வெல்லம் போன்றவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினர். இறுதியாக pastor John David, pastor Dinakaran ஜெபித்து ஆசீர்வதித்தார். நன்றியுரையை சபை பாஸ்டர் சாமுவேல் ரஞ்சித் தெரிவிக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்திரா நகர் தொகுதியில் பொங்கல் விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பங்கேற்று நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் இந்திரா நகர் தொகுதி திராவிட பொங்கல் விழா இந்திரா நகர் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பெண்கள் பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என கோஷமிட்டு தமிழர் திருநாளை கொண்டாடும் விதமாக வழிபட்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு தொகுதி பொறுப்பாளர் பசிபிக் சங்கர் தலைமை தாங்கினார். அவைத்தலைவர் செல்வம், கோதண்டம், தங்கதுரை, பிரபு, கார்த்திக், பெரியசாமி, ஜெகநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக மாநில அமைப்பாளரும் புதுச்சேரி எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு பொதுமக்கள் மற்றும் திமுக நிர்வாகிகளுக்கு ஆண்களுக்கு வேட்டி சட்டை, பெண்களுக்கு புடவை மற்றும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கரும்பு உள்ளிட்ட பொங்கல் பரிசுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் சக்திவேல், தியாகராஜன், வடிவேல், தொகுதி நிர்வாகிகள் நடராஜன், செங்கேனி, வடிவேலு, சண்முகம், ரத்னா, விஜயராஜ், தேவா, வீரப்பன், ஜனார்த்தனன், முனியம்மாள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வேலை கேட்டு நடுரோட்டில் தீ வைத்து தற்கொலைக்கு முயன்ற இளைஞர், புதுச்சேரியில் பரபரப்பு. காரைக்காலில் கோலாகலமாக தொடங்கியது கார்னிவல் திருவிழா, ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு.
தை அமாவாசை புதுச்சேரியில் கடற்கரையில் சுவாமிகளுக்கு தீர்த்தவாரி, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பொதுமக்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.